வணக்கம் உறவுகளே, நம்மளோட மீன் தொட்டி, அதாவது கச்சாலில் நமக்கு பிடிச்சி வச்சுருக்க மீன்களை பாருங்கள். நாம் அருமையான ஒரு தோட்டு கனவாய் பிடிச்சிருக்கோம். ஒரு சின்ன சைஸ் கனவா தான். அதை நாம் இறைக்காக பயன்படுத்த தான் வச்சுருக்கோம். பாருங்கள் உறவுகளே, சின்ன கனவானனால நாம் அதை இறைக்காகவே பயன்படுத்தலாம். பாருங்கள் உறவுகளே, அருமையான தோட்டி கனவா. அப்புறமா நாம் பிடிச்சி வச்சுருக்கிறது வந்து அம்பூஸ் மீன் தான். அம்பூஸ் மீன் நாம் பெருசாக இறைக்காக பயன்படுத்த முடியாது. பெருசாக எந்த மீனும் இதை விரும்பி சாப்பிட்றதில்ல. அதனால் அதை நாம் திருப்பி மறுபடி தண்ணியில் தான் விடணும். தண்ணியில் விட்டுடலாம் நாம் இதை. அப்புறமா ரெண்டு சின்ன விளமீன் குஞ்சுகளும் நாம் பிடிச்சி வச்சுருக்கோம். பாருங்கள் உறவுகளே, அது பிடி தர மாட்டேங்குது. பாருங்கள் உறவுகளே, ரெண்டு விளமீன் சின்ன குஞ்சுகள் ரெண்டெண்ணம் இருக்குது, பிடி தர மாட்டேங்குது. நாம் இதையும் ஏதாவது மீன்களுக்கு இரையாக தான் நாம் பயன்படுத்தி வச்சுருக்கோம். அப்புறமா இருக்கிறது என்னென்னா ஒரு சின்ன நண்டும் இருக்குது. நண்டும் பிடி தர மாட்டேங்குது. அதுவும் அங்கங்கே ஓடிட்டுருக்கு. பிடிச்சிட்டோம். பாருங்க உறவுகளே, நாம் நண்டு இது பெண் நண்டு தான். அந்த இதழ்களை பாருங்கள், கொஞ்சம் வீதியாக இருக்குது. இந்த மாதிரி தான் பெண் நண்டுகள் இருக்கும். பாருங்க உறவுகளே, இதான் நம்ம மீன் தொட்டியில் உள்ள மீன்கள். ஓகே உறவுகளே, பாய்.